thalapathyvijay அவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு, தன்னுடைய மனைவிக்காகவே இந்த பாட்டை நான் கேட்பேன் அப்படின்னு சொன்னாரு. எந்த பாட்டு அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா?
நிறைய சாங்ஸ் தேவி பண்ண சாங்ஸ் எனக்கு பிடிக்கும். முக்கியமாக என் படத்தில் சச்சின் படத்தில் அந்த kanmoodi thirakumbothu song வந்து என்னுடைய ஆல் டைம்
சச்சின் படம் வரும்போது அந்த படத்துக்கு ஒரு தீம் சாங் எழுதணும். அந்த தீம் சாங் அப்படின்ற மேட்ரு வந்து இந்த படத்துடைய கதையை சேர்த்து சொல்லணும் அப்படின்றப்ப மியூசிக்காக ஒரு வெர்ஷன் பண்ணிட்டாங்க. ஒரு பாட்டா ஒரு கதை சொல்லணும் அப்படின்றப்ப தான் வந்து நா. முத்துக்குமாருடைய கவிதைகள் ரொம்ப பிடிக்க இயக்குனர் வந்து டிஎஸ்பி கூட கூப்பிட்டு வராரு. இந்த மாதிரி வந்து இவர் தான் இதுக்கு சரியான ஆளா அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் கூப்பிட்டு வர கம்போசிங் செட்டிங் நடக்குது.
நல்ல ஒரு மெலடி, ரொம்ப பிடிச்ச சாங். இன்னும் சொல்ல போனால் அந்த ஒரு மெலடியை அடிச்சிக்க எனக்கு இன்னும் சாங் அமையலைன்னு தான் சொல்லணும். அந்த
லவ்வையும் சொல்லணும், படத்தோட கதையும் சொல்லணுன்றப்ப நிறைய பேருக்கு அது கஷ்டமா தெரியும். ஆனா na muthukumar போன்ற ஜாம்பவான்களுக்கு ஓகே, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க அடுத்த ஆக்ஷன் எடுத்துட்டாங்க.
kanmoodi திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல,
காதலியை கடவுளோடு ஒப்பிட்டு நிறைய இடங்கள்ல எழுதியிருக்கேன், எல்லா இடத்துலையும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த ஒரு இடத்துல தான் எனக்கு ஒரு சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சச்சின் படத்துல இந்த பாட்டுடைய பல்லவி பத்தி na muthukumar சொல்லியிருப்பாங்க.
அடடா என் கண் முன்னாடி அவளே வந்து நின்றாளே.
வெயில், மழை, குடை இதெல்லாம் வச்சு கூட நீங்க பாட்டுல வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லி இயக்குனர் கேட்க,
குடையில்லா நேரம் பார்த்து கொட்டி போகும் மழையைப் போல,
படத்தோடைய காட்சி அமைப்பை இயக்குனர் விவரிச்சு சொல்ல அதை பாட்டுக்குள்ள na muthukumar எப்படி வச்சிருக்காரு பாருங்க.
அழகாலே என்னை நினைத்தே இதுதான் காதல் என்றாளே.
பாட்டு எழுத சில நேரங்கள்ல வந்து நம்மளை வேதனைப்படுத்துவாங்க. ஆனா அதை வந்து பாட்டுக்குள்ளே வைக்கிறது சில பேர் தான்.
திருமுனையை தாண்டும் வரையில் வெறும் நாள் தான் என்றிருந்தேன்.
காதல் உங்களை வலிமைக்கு உட்படுத்தும், காதல் உங்களை வேதனைப்படுத்தும். அதை வரிகளாவே இவர் எப்படி எழுதியிருக்காருன்னா,
தேவதையை பார்த்ததும் இன்று திருநாள் என்கின்றேன்.
மெலடி பாடல்கள் எழுதுறப்ப மிகப்பெரிய சவால் என்னன்னா அந்த டியூனை எப்படியும் ஹம் பண்ணுவாங்க. அந்த ஹம் பண்றதுக்கு ஏத்த மாதிரியான வார்த்தைகளை நம்ம கட்டமைக்கணும்.
அழகான விபத்தில் இன்று ஐயோ நான் மாட்டிக்கொண்டேன்.
இந்த பாட்டுல இருக்கிற ஒவ்வொரு வரியுமே வந்து கவிதைகளாகவே எழுதி நம்மளை வந்து தாக்கி தூக்கி இருப்பாரு na muthukumar அவர்கள்.
தப்பிக்க வழிகள் இருந்தும் வேண்டாம் என்றேன்.
அடுத்து இனி வரும் வரிகள் எல்லாமே வந்து na muthukumar எழுதி அப்புறமா மெட்டமைக்கப்பட்டது.
உன் பேரும் தெரியாத உன் ஊரும் தெரியாத
பாலுமகேந்திரா அவர்கள் சொல்லுவாங்க, உன்னுடைய எழுத்துக்குள்ள ஒரு காட்சி அமைப்பு இருக்கு, அதை நீ கரெக்டா பிடிச்சி கரெக்டா போயிட்டீங்கன்னா உனக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பாட்டு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்.
அழகான பறவைக்கு பேர் வேண்டுமா?
என்ன மாதிரியான ஒரு சிந்தனை பாருங்களேன். அதாவது ஒரு பறவைக்கு ஒரு பேரும் தெரியாது, அதுக்கான ஊரும் நமக்கு தெரிய வேணாம், ஆனா அது பறவை, அவ்வளவுதான். அந்த இடத்துல வந்து நமக்கு முடிஞ்சிருச்சு இல்லையா? அந்த மாதிரி தன்னுடைய காதலியை வந்து அவங்க சொல்றாங்க.
நீ என்னை பார்க்காமல் நான் உன்னை பார்க்கின்றேன்.
அடுத்து காட்சி ரீதியா ஒரு விஷயம் சொல்லணும்னா, நான் உன்னை பார்க்குறேன், நீ என்னை பார்க்காதப்ப நான் பார்க்குறேன், இதுக்கான உவமை எங்க வைக்கிறாருன்னா, அதாவது நிலாவோட வெளிச்சம் எப்படி நதியில விழுமோ அது வந்து நதிக்கு தான் தெரியும் நிலாவோட வெளிச்சத்தை நான் தாங்கியிருக்கேன்னு. ஆனா அந்த நிலாவுக்கு தெரியுமா நான் உன்னோட வெளிச்சத்தை தாங்கியிருக்கேன் அப்படின்னு.
நதியில் விழும் பிம்பத்தை நிலா அறியுமா?
அடுத்து காதலை வச்சு எழுதணும் அப்படின்றப்ப உயிருக்குள் இன்னொரு உயிரை சுமக்கின்றேன்.
உயிருக்குள் இன்னோர் உயிரை
ஆக்சுவலா இந்த வரிகளை வந்து என்னுடைய செவன்த் ஸ்டாண்டர்ட்ல நான் ஒரு லவ் லெட்டர் எழுதினேன்
சுமக்கின்றேன் காதல் இதுவா?
ஒரு ஒன் சைட் லவ்வுக்காக. அந்த லெட்டர் அப்புறமா கொடுக்கல. அப்போ வந்து ஹெல்ப் பண்ணுச்சு இந்த மாதிரி ஒரு லைன் வந்து நம்ம நம்ம காதலிக்காக சொல்லலாம்னு சொல்லிட்டு.
இதயத்தில் மலையின் எடையை
பின்னர் நாட்களில் இப்போ thanks சொல்கிறேன், thank you na Muthukumar sir, அந்த நேரத்தில் எனக்கு வந்து ஒரு அறிவை கொடுத்துருக்கீங்க.
உணர்கின்றேன் காதல் இதுவா?
அடுத்த சரணத்துக்கு வர்றப்ப இங்க இவர் சொல்ற விஷயங்களை பாருங்களேன். வீதி உலா நீ வந்தால் தெருவிளக்கும் கண்ணடிக்குமா.
வீதியுலா நீ வந்தால் தெருவிளக்கும் கண்ணடிக்கும்.
அதாவது நீ நடந்து வந்தீன்னு வச்சுக்க, அந்த ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்கு இல்லையா, அது நார்மலா இருக்காது, அது கூட வந்து கண்ணடிக்குமா உன்னை பார்த்து சைட் அடிக்கிறதுக்காக.
வீடு செல்ல சூரியனும் அடம் பிடிக்குமே.
உங்க காதலியோட வீட்டுக்கு சூரியனும் வர ஆசைப்பட்டா என்ன ஆகும்?
நதியோடு நீ குளித்தால் மீனுக்கும் காய்ச்சல் வரும்.
அடுத்து ஆண்களின் காதலை வந்து சொல்கிறார்.
உன்னை தொட்டு பார்க்கத்தான் மழை குதிக்குமே.
பூகம்பம் வந்தா கூட நான் வந்து தாங்குவேன்,
பூகம்பம் வந்தால் கூட
ஆனா ஒரு பூ என் மேல பட்டு நான் சரிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ பட்டென்று சரிந்தது என்று.
இதே ரெஃபரன்ஸ் துப்பாக்கி படத்துலயும் ஒரு லைன் வரும்.
அழகே நீயோ பூகம்பம் தானா,
வெண்ணிலவே அப்படின்ற பாட்டுல வந்து
அருகே வந்தால் பூகம்பம் தானா.
எக்ஸ்பிரஷனாலே thalapathyvijay அவர்கள் ஸ்டீல் பண்ண ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லலாம்.
ஓ
ஒருவேளை டிஎஸ்பி அவர்கள் தமிழ்நாட்டில் கான்சர்ட் பண்ணா கண்டிப்பா இந்த பாட்டும் இருக்கணும்ன்றது என்னுடைய அபிப்பிராயம்.
kanmoodi திறக்கும் போது கடவுள் எதிர வந்தது போல,
அது மட்டும் இல்லை, இந்த பாட்டுக்குள்ள நிறைய பேருக்கு எவர்கிரீன் மெமரிஸ் இருக்கும். ஏன்னா இது அவ்வளோ அழகான ஒரு பாட்டு.
அடடா என் கண் முன்னாடி அவளே வந்து நின்றாளே.
டிஎஸ்பி இசையில namuthukumar அவர்கள் ரொம்ப அதிக நேரம் எடுத்துக்கிட்ட ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்ட ஒரு பாட்டும் இதுதான்.
குடையில்லா நேரம் பார்த்து கொட்டி போகும் மழையைப் போல
உங்களுக்கும் இந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த பாட்டுக்குள்ள இருக்கிற அனுபவத்தை, அபிப்பிராயத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.
அழகாலே என்னை நினைத்து இதுதான் காதல் என்றாளே.
மீண்டும் இது போன்ற இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் tamilanda Ramesh. நன்றி, வணக்கம்.